நம்மளோட உள் உறுப்புகளுக்கு பலம் தர்ற சத்தான பாவக்காய் பொரியல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு 1/4 கிலோ பாவக்காயை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும், இத மாதிரி. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அடுப்பில் வடைச்சட்டியை வச்சு ஒரு நிமிஷம் காஞ்ச பின்னாடி 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பை போடணும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்தா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொத்து கருகப்பிலைய போடணும். கருகப்பிலையும் படபடன்னு வெடிச்ச பிறகு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்க்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை இதோட சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காயை இப்போ சேர்த்துக்கணும். பாவக்காயையும் நல்லா வதக்கி விடணும். பாவக்காய் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாவக்காய் வதங்கிருச்சு. ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு பொரியலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். பழையபடியும் நல்லா வதக்கி விடணும். இப்போ காய் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சு விடணும். அப்புறம் தட்டு போட்டு மூடிடணும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ மசாலா பொடி சேர்க்கணும். 2 ஸ்பூன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இது மிளகாய், மல்லி, சீரகம் 3 சேர்த்து அரைச்ச மசாலா தூள். இந்த மசாலா தூள் இல்லாதவங்க 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பழையபடியும் வதக்கி விடணும்.
இப்போவும் பழையபடி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ எல்லாம் அடுப்பு சிம்மிலேயே இருக்கணும். பழையபடி ஓப்பன் பண்ணி பார்த்து வதக்கி விடணும். இப்போ பாவக்காய் பொரியல் நல்லா வெந்துருச்சு. நல்லா அழுத்தி கிண்டி விடணும். லைட்டாக தண்ணி சத்து இருக்கு, அதனால் கிண்டி கிண்டி விடணும். இப்போ வெந்து முடிச்சிருச்சு. இதை ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிகவும் சத்தான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த பாவக்காய் பொரியலை நம்ம பருப்பு சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு சாதம், தயிர் சாதம், பால் சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நீங்களும் இந்த பாவக்காய் பொரியலை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.